நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம ஆதி இருக்கார்ல, ஆதி வந்து நம்ம பாரதி மனசில் நினைக்கிறதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு தாங்க சொல்லணும். தர்மலிங்கம் வந்து நீ தான் வந்து பாரதிக்கு வந்து கரெக்டாக மேட்சான மாப்பிள்ளை அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதெல்லாம் பார்க்குறப்போ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிருங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஆதி வந்து வராரு. எங்கள் வீட்டில் வந்து மிக்சி ரிப்பேர் ஆயிடுச்சு, அரைச்சி கொடுத்தீங்கன்னா நான் வந்து சட்னி வச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வராருல. சரி வாப்பா தம்பி உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு தர்மலிங்கம் வந்து பக்கத்தில் உட்கார வைக்கிறாங்க. அதுக்கடுத்து வந்து நம்ம லட்சுமி வந்து ஏம்மா பாரதி அந்த சட்னிக்கு மட்டும் அரைச்சி கொடுத்துருமா அப்படிங்கிற மாதிரி சொன்னவொடனே ஆ சரிங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு அதை வாங்கிட்டு போயிட்டு அங்கனக்குள்ளே வந்து அரைச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அப்போ வந்து தர்மலிங்கம் வந்து சொல்கிறாரு, ஏ லட்சுமி, எதுக்கு வந்து நான் தம்பியை வந்து பாரதிக்கு வந்து மாப்பிள்ளையாக பார்த்தேன் தெரியுமா, இப்போ பாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் செலக்ட் பண்ணி வச்சுருக்கீங்களே 7 சேலை, அந்த சேலையை கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனையும் அந்த சேலையை வாங்கி ஆதி முன்னாடி வைக்காங்க. தம்பி இதில் 2 சேலை வந்து நம்ம பாரதி செலக்ட் பண்ணியிருக்காங்க, அது என்ன சேலைன்னு கரெக்டாக கண்டுபிடிங்க பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, சார் அதெல்லாம் எதுக்கு சார் தேவையில்லாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. தம்பி நீங்கள் சும்மா சொல்லுங்கள், நீங்கள் கரெக்டாக சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியும், நீங்கள் சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து தர்மலிங்கம் சொல்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. டக்குன்னு ஒரு சேலை எடுக்காங்க. எடுத்தோடனே எல்லாருக்குமே ஆச்சரியமாக போச்சு, எப்படா கரெக்டாக எடுக்காரு அப்படின்னு சொல்லிட்டு, சூப்பர்ப்பா தம்பி இது ஒன்று, இன்னொன்று எடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து தர்மலிங்கம் சொல்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு அதையும் எடுத்துடுறாங்க. எடுத்தோடனே பார்த்தா 2 பேர் 2 சேலை எடுத்தோடனே எல்லாருக்குமே சந்தோஷமாயிடுது. அந்த நேரத்தில் தான் நம்ம சேலையெல்லாம் எடுத்துகிட்டு அந்த சேலைக்காரர் வந்து அம்மா நான் கிளம்புறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, இருப்பா இந்த இவர் வந்துருட்டோம், என்னோடய பொண்ணு வந்துருட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அந்த இடத்துல ஆண்டாள் வந்து வராங்க. ஆண்டாள் வந்தோடனே நம்ம சேலை செலக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. அந்த நேரத்தில் வந்து அழகர் வேறு வராரு. எங்கே உன் புருஷனை வந்து கரெக்டாக செலக்ட் பண்ண சொல்லி பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி வந்து தர்மலிங்கம் சொல்கிறாங்க. ஏங்க நீங்கள் என்னங்க இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் கரெக்டாக கண்டுபிடிச்சிருவாருங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம லட்சுமி வந்து சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. கண்டுபிடிச்சி தான் காட்டுட்டுமே பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தர்மலிங்கம் வந்து சொல்கிறாரு. உடனே வந்து ஏங்க நான் செலக்ட் பண்ண சேலை எது நீங்கள் கரெக்டாக கண்டுபிடிங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அவர் யோசிச்சு பார்த்துட்டு ஒரு சேலை எடுக்காரு. அது வந்து தப்பாக எடுத்துடுறாரு நம்ம அழகர். பாத்தியா எப்படி நான் சொன்னதான் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிற மாதிரி வந்து தர்மலிங்கம் சொல்கிறாங்க. அங்கனக்குள்ளே வந்து ஆண்டாளுக்கு வந்து ரொம்ப கவலையாயிருது. என்னடா இது, நம்ம அதாவது ஆதி கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாரே, நம்ம ஹஸ்பண்ட் வந்து கண்டுபிடிக்க முடியலையே, நம்மளை பற்றி அவ்வளோதான் தெரிஞ்சு வச்சுருக்காரோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த இடத்துல ரொம்ப ஃபீல் பண்ணிவிட்டு அங்கே உள்ளே போய் ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த இடத்துக்கு தான் நம்ம இவர் போகிறாரு, அழகர் வந்து போகிறாரு. போன உடனே ஏன்டா இப்படி பண்ண, நான் என்னை பற்றி ஒன்று கூட உனக்கு தெரியாதுல்ல, நீ நான் தானே உன்னோட ஒய்ஃபு, என்னை பற்றி எதுவுமே தெரிஞ்சு வச்சுக்க மாட்டியா அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, என்னடி பண்ணுறது, இப்போ பீரோலுக்குள்ளே 100 150 சேலை வச்சுருப்ப, எல்லா சேலையும் உனக்கு பிடிச்ச கலரா என்ன, ஏதாவது 1 2 தானே பிடிக்கும், எனக்கு எப்படி தெரியும் நீ பிடிச்சது அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அட போடா, உன்னை பற்றி நான் என்னென்னமோ நினச்சி வச்சுருந்தேன், நீ என்னை பற்றி ஒன்று கூட தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த நேரத்தில் வந்து இப்போ என்னடி உனக்கு பிடிச்சதை தெரிஞ்சுக்கணும் அவ்வளோதானே, உனக்கு பிடிச்ச கலர் சிவப்பு கலரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்ன ஆச்சரியப்படுறாங்க. எப்படா எனக்கு பிடிச்ச கலர்லாம் கரெக்டாக சொல்கிற அப்படிங்கிற மாதிரி ஆண்டாள் சொல்கிறாங்க. உனக்கு பிடிச்ச கலர் மட்டும் தெரியாது, உன்னோட வரலாறே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு பிடிச்ச ஹீரோ வந்து ரஜினிகாந்த், நீ பொட்டு வச்ச தங்கக்குடம் உனக்கு பிடிக்கும் அப்படி இப்படின்னு அவங்களுக்கு பிடிச்ச சாங்கு, அவங்க ஃப்ரெண்டு எல்லாத்தையுமே தெரிஞ்சு வச்சுருக்காங்க. டே எப்பட்றா என் ஃப்ரெண்டு மலர்கொடியை வந்து பாரதி கூட தெரியாது, ஆனால் நீ கண்டுபிடிச்சி வச்சிருக்கியா எப்பட்றா அப்படிங்கிற மாதிரி ஆச்சரியமாக வந்து ஆண்டாள் வந்து கேட்காங்க. அதுக்கு வந்து அவர் வந்து சொல்கிறாரு, ஏய் பசங்கன்னா அப்படி தாண்டி, ஒரு பொண்ணை பிடிச்சி போச்சுன்னா அவங்க கூட பழகுறது யார், என்ன ஏது எல்லாத்தையுமே அலசி ஆராய்ஞ்சிருவோண்டி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி இவ்வளோ தெரிஞ்சு வச்சுருக்கேனே உன்னை பற்றி, என்னை பற்றி நீ ஏதாவது தெரிஞ்சு வச்சுருக்கியா சொல்லு பார்ப்போம், ஏதாவது ஒன்று சொல்லு எனக்கு பிடிச்சது அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அந்த இடத்துல வந்து எதுவுமே சொல்ல முடியாமல் நம்ம ஆண்டாள் வந்து முழிக்காங்க. பாத்தியா உன்னை பற்றி நான் இவ்வளோ தெரிஞ்சு வச்சுருக்கேன், ஆனால் என்னை பற்றி ஒன்று கூட உனக்கு தெரியல, இதுலேருந்தே தெரியலையா, உன்னை எனக்கு பிடிக்காதுடி, அதனால தான் நீ என்னை பற்றி தெரிஞ்சுக்க விரும்பலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைடா அப்படின்னு சொல்ல வராங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாண்டி, ஃப்ரீயாக விடு, எல்லாத்துக்குமே எல்லாரையும் பிடிக்காதுல்ல, சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து கிளம்பிடுறாங்க. அடுத்து அந்த இடத்துல ஆண்டாள் வந்து உட்காந்து அழுதுகிட்டே வந்து, அழுகிற உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும்டா, என்ன பண்ணுறது, எங்கள் அப்பாவுக்காக வந்து உன்கிட்ட சரியாக அட்டாச் ஆக முடியல அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா நம்ம ஆதி இருக்கார்ல, ஆதியும் தமிழும் உட்காந்து வெளியில் உட்காந்து விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படியே படிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து பாரதி வந்து வராங்க. ஏய் இங்கே என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க, நீ வந்து ஒழுங்காக வந்து படி, நாளைக்கு மேக்ஸ் எக்ஸாமில் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அம்மா நான் ஆதியப்பா கூட தான் படிக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் வா அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்றாங்க. சரிம்மா ஒரு பெட்டு வச்சுக்கலாம், அந்த பெட்டில் வந்து ஆதியப்பா ஜெயிச்சிட்டாருன்னா நான் ஆதியப்பா கூட படிக்கேன், நீ ஜெயிச்சிட்டேன்னா உன் கூட படிக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன பெட்டு அப்படிங்கிற மாதிரி கேட்டவுடனேயும் நான் மனசுக்குள்ள நினைக்கிறத ஆதியப்பா கரெக்டாக சொல்லுவார், அப்படி சொல்லிட்டாருன்னா நான் ஆதியப்பா கூட போய் தான் படிப்பேன், இல்லைன்னா உன் கூட வந்துடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியா சரி என்ன பெட்டு அப்படின்னு கேட்டவுடனே நான் வந்து மனசுக்குள்ள நினைக்கிறத வந்து ஆதியப்பா கரெக்டாக சொல்லுவார் பாருமே அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, சரி நான் நம்ப மாட்டேன், நீ என்ன நினைக்கிறேன்னு ஃபஸ்ட்டு என்கிட்ட பேப்பரில் எழுதி கொடுத்துரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதில் பார்த்தா ஆதியப்பான்னு எழுதியிருக்காங்க. சரி சொல்ல சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு ஆதி வந்து என்னத்தை சொல்ல, இல்லைன்னா ஆதியப்பான்னு சொல்லவா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே கரெக்டாப்பா நான் அதை தான் நினச்சேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து கொஞ்ச நேரம் கழிச்சு இதை நம்ப மாட்டேன், உனக்கு பிடிச்ச பூ எழுது அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே நம்ம தமிழ் வந்து மல்லிகைப்பூ எழுதுறாங்க. உடனே ஆதி கொஞ்ச நேரம் கழிச்சு மல்லிகைப்பூ தானே கரெக்டாக அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அதெல்லாம் கிடையாது, நீங்கள் ரெண்டு பேரும் சொல்லி வச்சு கேம் விளாண்டுக்கிட்டு இருக்கீங்க, நான் மனசில் நினைக்கிற சொல்ல சொல்லு பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி வந்து பாரதி சொல்கிறாங்க. அப்பா நீங்கள் கரெக்டாக சொல்லுவீங்கப்பா சொல்லுங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு நம்ம தமிழ் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த ஃபஸ்ட்டு பார்ட்டை வந்து முடிச்சிடுறாங்க.